இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வைரல் cleaning hacks தான் பார்க்க போகிறோம். இதில் எது எனக்கு ஒர்க் ஆச்சுன்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் மூணு ஹேக் இருக்குது. அதில் ஃபஸ்ட் ஹேக் பார்க்கலாம். முதல்ல விளக்கில் இருக்க எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லாட்டி நியூஸ் பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா தொடச்சதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க மஞ்சள் குங்குமம் எல்லாம் இந்த மாதிரி ரன்னிங் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக புளி, விம் ஜெல் ஊற்றிட்டு நம்ம பூஜை பாத்திரத்தை எல்லாம் நல்லா முழுகிற அளவுக்கு உள்ளே போட்டுட்டு கொதிக்க வைக்கணும். என்கிட்ட இருக்கிறதுலையே இதுதான் பெரிய பாத்திரம். இதில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு மீதியை நான் கெட்டலில் போட போகிறேன். ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி தான் தண்ணியில் கொஞ்சமாக புளி, விம் ஜெல் ஊற்றிட்டு கொஞ்சமாக மட்டும் பூஜை பாத்திரத்தை போட்டுக்கிறேன். எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். பெரிய தட்டெல்லாம் அப்படியே தான் வச்சுருக்கேன். சின்ன சின்ன பாத்திரத்தை மட்டும் உள்ளே போட்டுட்டு மூடி வச்சாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். விம் ஜெல் ஊற்றுனதுனால கெட்டலில் கொதிக்க ஆரம்பித்ததும் கீழே எல்லாம் சிந்திருச்சு. நம்ம சேர்த்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுறேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். பாத்திரத்தில் வச்சுருந்த தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதையும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்குன்னு பார்ப்போம். கெட்டில் இருக்க தண்ணியை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு பெருசாக எந்த சேஞ்சுமே தெரியல, அப்படியே தான் இருந்துச்சு. கை வச்சு தேய்ச்சி பார்த்தாலும் எதுவும் போகலை. எப்படி உள்ளே வச்சனோ அதே மாதிரியே தான் இருக்குது. அடுத்து பாத்திரத்தில் வச்சுருந்தது என்னாச்சுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விளக்கு எடுத்து பார்க்கலாம். விளக்குல எந்த சேஞ்சஸும் இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. பட் கை வச்சு தேய்க்கும் போது லேசாக பளிச்சுன்னு இருந்த மாதிரி இருந்தது. கற்பூரம் ஏற்றிருந்த அந்த கறியுமே அப்படியே தான் இருந்தது. கை வச்சு தேய்க்கும் போது லேசாக தான் போச்சு, ஃபுல்லாக அதுவுமே போகல. காமாட்சி அம்மன் விளக்குமே அப்படியே தான் இருக்குது, எந்த சேஞ்சஸும் இல்லை. லாஸ்ட் டைம் cleaning வீடியோ போட்டிருந்தப்ப நிறைய பேர் தயிர் யூஸ் பண்ணி தேய்ச்சா நல்லா பளிச்சுன்னு ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். தயிரை நல்லா எல்லா பாத்திரத்துலேயும் அழுத்தி தேய்ச்சி எடுத்துக்கிறேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. புளிச்ச இட்லி மாவில் தேய்ச்சாலும் பளிச்சுன்னு ஆகும்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் என்கிட்ட இன்றைக்கி மாவு இல்லை, ஸோ நான் அதை ட்ரை பண்ணலை. நீங்கள் யாராவது மாவு யூஸ் பண்ணி தேய்ச்சி பாத்திரம் பளிச்சுன்னு ஆயிருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ வாஷ் பண்ணி பார்த்துடலாம். முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பளிச்சுன்னு தான் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு க்ளீனாக இல்லை. இன்னும் கொஞ்சம் கூட அங்கங்கே அந்த கருப்பு இருக்க தான் செய்யுது. எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதனால் கடைசியாக நான் சபீனா வச்சு தான் தேய்க்க போகிறேன். யூஸ்வலாக பீத்தாம்பரி தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி பீத்தாம்பரி இல்லை, அதனால் சபீனா வச்சு ஃபைனலாக வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
எனக்கு தெரியும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, இத்தனையும் பண்ணிவிட்டு கடைசியாக சபீனா வச்சு தேய்ச்சதுனால தான் பாத்திரம் பளிச்சுன்னு இருக்குன்னு. அப்படி கிடையவே கிடையாது. நான் ரெகுலராக இப்படி தான் வாஷ் பண்ணுவேன். எப்போவுமே எனக்கு நல்லா பளிச்சுன்னு தான் வந்திருக்கு. நான் யூஸ்வலாக எப்படி பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணுவேன்றதற்கான வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் மேலே கார்ட்ஸ்லேயும் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் பாத்திரம் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஹேக்கெல்லாம் ட்ரை பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட எப்பையும் வாஷ் பண்ணுற மாதிரி இப்படியே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கால் வலியாவது மிஞ்சும். இந்த விளக்கு வைக்கிற தட்டை தண்ணியில் முக்கி வச்சுருந்தது, என்னாச்சுன்னு தெரியல, ரெண்டு பார்ட்டிஷன் மாதிரி பிரிஞ்சிருச்சு. எவ்வளோ தேய்ச்சாலும் அது போகவே இல்லை. தேய்க்க தேய்க்க போகும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.